husband வீட்டு உள்ள என்ட்ரான உடனே, ஏங்க இவ்வளோ லேட்டு, எப்போ பார்த்தாலும் லேட் தானே, எனக்கு எவ்வளோ வேலை இருந்துச்சு தெரியுமா, எனக்கு எவ்வளோ உடம்பு வலிக்கு தெரியுமா, எவ்வளோ பாத்திரம் தேய்ச்சி தெரியுமா, எவ்வளோ துணி துவைச்சேன் தெரியுமா அப்படின்னு நான் டக்கு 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 டக்குன்னு எரிய ஆரம்பித்தேன்னா அவர் அதை விட 2 மடங்காக எரிய ஆரம்பிச்சிருவார். ஒரு நிமிஷம் பொறுமையாக வந்த உடனே நான் ஒரு 5 நிமிஷம் அவருக்கு ரிலாக்ஸ் ஆக டைம் கொடுத்தேன்னா 2 பேருக்குமே சண்டை வராது. இதுதான் முதல் காரணம். வந்த உடனே நம்ம எரிஞ்சு விழுறது, இல்லை husband சாப்பிடும் பொழுது நம்ம எரிஞ்சு விழுறது. நம்மளோட கஷ்டம் குறையணும்னா ஃபஸ்ட்டு எரிஞ்சு விழாமல் அதை பொறுமையாக நல்லா இருக்கும்போது ஷேர் பண்ணி, ஓகே உங்களுக்கு ஒர்க் இருந்தாலும் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்கன்னு அப்படின்னு நம்மளோட கஷ்டத்தை ஷேர் பண்ணணும். அதே போல் அவங்களோட சைடில் இருக்கிற கஷ்டத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க வந்து நினைக்கணும். ஏன்னா வந்து வெளியில் போகும்போது எத்தனையோ சிக்னல், எத்தனையோ டிராஃபிக் ஆகுது, அன்எக்ஸ்பெக்டடான பிரேக் அடிக்கிறாங்க, என்னென்னவோ ரீசன்ஸ்லாம் இருக்குது. அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஹஸ்பண்ட்ஸ் வெளியில் போனால் எவ்வளோ டென்ஷன் ஆவாங்கன்றதையும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதே போல் ஒய்ஃப்க்கு உள்ள வீட்டிலையே இருக்காங்கனாலும் அது வந்து எவ்வளோ கஷ்டங்கிறத ஹஸ்பண்டும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இதுக்கு முன்னாடி எங்களுக்குள்ளே இப்படி தான் சண்டை வந்துட்டுருக்கும். வந்தோடனே எரிஞ்சு விடுவேன், கோவத்தை எல்லாம் அவர்கிட்டயே காட்டுவேன், அவர் என்ன என் மேலே, நாங்கள் 2 பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுப்போம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேமிலி வந்து டெவலப் ஆக 2 பேரும் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டோம். உங்களுக்குள்ளேயும் இதே போல் சண்டைகள்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுத்து மாறி பாருங்கள், கண்டிப்பாக லைஃப் சூப்பராக மாறிடும். எந்த இடத்துல நாங்கள் மாற ஆரம்பிச்சோன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீக்வெண்ட்டாக டெய்லி சண்டை போட ஆரம்பிச்சிட்டோம். ஒரு நாள் உட்காந்து என்னதாங்க பிரச்சனை, ஏன் தான் நமக்குள்ளே இவ்வளோ சண்டை வருதுன்னு ஒரு நாள் யோசிக்கும் பொழுது தான் தெரிஞ்சுது, அவரோட டயர்டாக வரும்போது நான் கத்துறதெல்லாம் அது வந்து ஹெவியாகிடுது. அந்த சண்டைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் வரும்பொழுது கொஞ்சம் டைம் கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம பேசும்போது 2 பேருக்குமே மியூச்சுவலாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு. ஸோ நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சண்டை போடுறதால அதோட பாதிப்பு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற குழந்தைங்க பயங்கரமாக சஃபர் ஆவாங்க. என் குழந்தைங்க வளர வளர இப்போ என் குழந்தைங்களாம் நல்ல மெச்சூரிட்டி தெரிஞ்சிருச்சாங்காட்டி என் பெரிய பாப்பா ஏதாவது சண்டைன்னு ஸ்டார்ட் பண்ணாவே காதில் கை வச்சிருவா. ஸோ அது ரொம்ப அசிங்கமாக போயிடும். ஸோ நீங்களும் புரிஞ்சு husband அண்ட் ஒய்ஃப் சண்டை இல்லாமல் இருங்க. Okay, bye.